Welcome to DeekTamizh-InfoTech channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிறந்த தேதியை மட்டும் வச்சு birth certificate எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இந்த URL use பண்ணியும் birth certificate download page போகலாம். அப்படி இல்லாட்டி birth certificate டவுன்லோட்னு கூகுள் பண்ணிங்க அப்படின்னா லிங்க் வரும். அதில் ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் ஹோம் பேஜ் இந்த மாதிரி வரும். அதில் certificate download, அதில் பர்த் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த பேஜ் லோட் ஆகும். இதில் குழந்தையோட ஜெண்டர் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றதையும் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ டிஸ்ட்ரிக்டை நம்ம செலக்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிளேஸ் ஆஃப் பர்த்தில் வந்து ஹாஸ்பிட்டல்னு சூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் நீங்கள் எந்த ஹாஸ்பிட்டலில் ரெஜிஸ்டர் பண்ணீங்களோ அந்த ஹாஸ்பிட்டலில் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலாக ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலான்றதை பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் டேட் ஆஃப் பர்த், குழந்தையோட டேட் ஆஃப் பர்த் செலக்ட் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணும்போது கொடுத்த ஃபோன் நம்பரை கொடுத்து கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா 5 டிஜிட் நம்பர் வரும். அதை என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபிகேஷன் நம்பரும் கீழே இருக்கும், அதையும் என்ட்ரு பண்ணிக்கிட்டிங்கன்னா வியூ பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வியூ பட்டனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் குழந்தைங்களோட உள்ள லிஸ்ட், அந்த தேதியில் யார் யாரெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணாங்களோ அவங்க நேம் எல்லாம் லிஸ்ட் ஆகும். அதில் உங்கள் குழந்தையோட நேம் எங்கே இருக்கோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி certificate டிஸ்பிளே ஆகும். இதை நீங்கள் கலர் ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுதான் ஒரிஜினல் birth certificate. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு share பண்ணுங்கள். மறக்காமல் like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள்.